குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருடன் லண்டன் செல்லும் ஏர் இந்தியா விமானம் பயணத்தை ஆரம்பித்து சில நிமிடங்களில் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. வியாழக்கிழமை ஏற்பட்ட இந்த பயங்கர விபத்தில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ருபானி உட்பட விமானத்தில் சென்ற இருநூற்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். தரையில் விழுந்த விமானம் மருத்துவ கல்லூரி விடுதியில் மோதியதில் மருத்துவ மாணவர்கள் பத்து பேரும் இந்த விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து ஏர் இந்தியாவின் Boeing seven hundred and eighty seven eight Dreamliner லண்டனுக்கு நேற்று பகல் ஒன்று முப்பத்து எட்டுக்கு புறப்பட்ட சில நிமிடங்களில் அந்த விமானம் உயரே பறக்க முடியாமல் தடுமாறி கீழே தரையிறங்கி மோதி தீப்பிழம்பாக வெடித்து சிதறியது. ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். அதற்கு முன் அந்த விமானத்தின் பைலட் கேப்டன் சுமித் சபர்வால் விமான கட்டுப்பாட்டு அறைக்கு May Day அழைப்பு விடுத்துள்ளார். இது விமானம் மற்றும் கப்பல் போக்குவரத்தில் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை ஏற்படும் போது பைலட் அல்லது கப்பல் கேப்டன் விடுக்கும் அவசர கால அழைப்பு. இது சர்வதேச அளவில் பின்பற்றப்படும் நடைமுறை. பிரெஞ்சு வார்த்தை மெய்டர் என்றால் உதவுங்கள் என்று அர்த்தம். அதில் இருந்து உருவானது தான் May Day. இது கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு உலக அளவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இயந்திரம் பழுது, பயணத்தின் போது தீ விபத்து, கட்டுப்பாட்டை இழத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் நேரங்களில் பைலட் விமான கட்டுப்பாட்டு அறைக்கு இந்த தகவலை தெரிவிப்பார். சில சமயங்களில் ஆபத்தான சூழ்நிலையில் உள்ள விமானம் மற்றும் கப்பல் தகவல் தொடர்பை இழந்த சூழலில் அருகில் உள்ள விமானம் மற்றும் கப்பல் May Day அழைப்பை விடுக்கும். Boeing seven hundred and eighty seven eight Dreamliner விமானம் ஓடுபாதையில் இருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே மேலே எழும்ப தேவையான உந்துதல் கிடைக்காமல் தடுமாறியமை வீடியோ பகுப்பாய்வின் அடிப்படையில் தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் விமானத்தை மேலே எழுப்ப தேவையான அவசர முயற்சிகளை விமானி மேற்கொண்டிருப்பார். ஆனால் அவரது கட்டுப்பாட்டை மீறி தொடர்ந்து விமானம் கீழே இறங்கியுள்ளது. நூற்று எழுபத்து நான்கு நாட்ஸ் என்பதே விமானம் அடையக்கூடிய அதிகபட்ச வேகம். அது இன்னும் அதிகமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் குறித்த விமானத்தின் இயந்திரம் போதுமான சக்தியை உருவாக்கவில்லை. இதனால் புறப்படும் போது சரியாக இருந்த விமானத்தால் மேலே பறக்க முடியாமல் தடுமாறி கீழே இறங்க தொடங்கியுள்ளது. இது இயந்திரத்தின் சக்தியை இழந்தால் மட்டுமே நிகழும். இதே நேரம் மேலதிக விசாரணையில் சரியான காரணம் வெளிப்படும் என்று முன்னாள் சிரேஷ்ட விமானி கேப்டன் சௌரவ் பட்நாகர் தெரிவித்தார். ஏர் இந்தியா நிறுவனத்தின் விமானம் அகமதாபாத் நகரிலிருந்து லண்டனுக்கு செல்ல திட்டமிட்டிருந்தது. அந்த விமானம் புறப்பட்ட ஒரு நிமிடத்துக்குள்ளேயே விபத்தில் சிக்கியதாக விமானங்களின் இயக்கத்தை கண்காணிக்கும் ஃபிளைட் ரேடார் டுவெண்ட்டி ஃபோர் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அந்த விமானத்திலிருந்து கட்டுப்பாட்டு அறைக்கு கடைசி சமிக்ஞை ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு கிடைத்ததாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அறுநூற்று இருபத்து ஐந்து அடி உயரம் வரை பறந்த நிலையில் விபத்தில் சிக்கிய அந்த விமானம் பின்னர் தரையை நோக்கி நிமிடத்துக்கு நானூற்று எழுபத்து ஐந்து அடி வேகத்தில் விழுந்ததாகவும் ஃபிளைட் ரேடார் டுவெண்ட்டி ஃபோர் நிறுவனம் தெரிவித்துள்ளது.